உபனிஷத் மூணு பிரஷ்னத்தை சர்ச்சையா சொல்லுது. சரியா? முதல் வாக்கிய சர்ச்சையா சொல்லுகிறது. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்பவே நாமெல்லாம் நிறைய துராச்சாரத்தினாலையும் பலவிதமான சித்த வைகல்யம், சித்த வைகல்யம்னா என்னது? மனசு வந்து விகல்பமா சிந்தனை பண்றது, அந்த மாதிரியான பலவித சிரமங்கள்ல இப்பவே நாம கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை சரியா அப்படின்னாக்க அது இன்னொரு ஆங்கிள் போனாமெல்லாம் யோசிச்சு நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒன்றும் புதுசான விஷயங்கள். என்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்தே இருக்கு. புரிஞ்சுதா? பிரம்மா முதல்ல சிருஷ்டி பண்ணும்போதே சில விஷயங்கள் ரொம்ப வித்தியாசமா நடந்தது. சிருஷ்டி கிரமத்தை வந்து புராணங்கள் பல விதமா சொல்றாங்க, ஒரு விதமா சொல்லவே சொல்லாது. அவ்வளோ சிருஷ்டி அவ்வளோ விதமா நடந்திருக்கு. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுபத்தி ரெண்டு துர்மதங்கள் இருந்தது. துர்மதம்னா என்னது? இப்போ நம்மளோட நாமெல்லாம் இப்போ வேதோக்தமான நம்மளோட அனுஷ்டானத்தை பண்ணிட்டு வரக்கூடிய இந்த சம்பிரதாய மதத்துக்கு சனாதன மதம்னு சொல்றது. சனாதனஹ அப்படிங்கிற பேர் வேதத்திலே இருக்கு. லலிதா சஹஸ்ரநாமத்துல அம்பாளுக்கே ஒரு பேர் சனா சனாதனான்னு பேர் இருக்கு அம்பாளுக்கு. அது வந்து என்னைக்கும் மாறாமல், ஆத்தியந்தம் இல்லாமல், ஆரம்ப முடிவும் இல்லாமல் அப்படியே ஒரே விதமா இருந்துட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு சனாதனம்னு பேர். இப்படி நாம் நம்மளோட அனுஷ்டானத்தை பண்ணிட்டு பண்ணி வந்துட்டு இருக்கிற காலத்துல இதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி இதுக்கு எதிர்விளைவா எழுபத்தி ரெண்டு மதங்கள் இருக்கு. நம்ப முடியாது. இந்த எழுபத்தி ரெண்டு மதத்தை ஒரே ஆளா எதிர்கொண்டவர் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய பகவத் பாதர் தான். இத்தனைக்கும் ஒருத்தன் வந்து ஒரு யுத்தத்துக்கு போறான் அப்படின்னு சொன்னாக்கா அவனுக்கு ஆஹ் பக்கபலமா நிறைய சைன்யங்கள், ஆயுதங்கள், நான்கு விதமான படைகள் எல்லாம் எவ்வளோ கேள்விப்படுறோம். தனிநபரா ஒருத்தன் இன்னொருத்தரை எதிர்கொள்றான் அப்படின்னாலும் கூட ஏதோ ஒரு விதத்துல கண்டபடி வாய்க்கு வந்தது பேசுறது, இல்லை அடிக்கிறது, ஒரு ஆக்ஷன் அப்படின்னாக்கா இன்னொரு பக்கம் ரியாக்ஷன் ஒன்று வருது இல்லையா? இது உலகத்துல ரொம்ப சர்வசாதாரணமா உள்ளது. அவரோ அடிப்படையில ஒரு சன்னியாசி இல்லையா? இப்போ பஞ்சபாண்டவால் தர்மத்தை ஸ்தாபனம் பண்றா அப்படின்னாக்கா அஸ்திர சஸ்திரம்லாம் இருந்தது. பிரம்மாஸ்திரம் வரைக்கும் தெரியும். மூணு உலகமும் சேர்ந்து எதிர்த்து நின்னாலும் துவம்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு பராக்கிரமம் இருந்தது. அவன் ஒரு அதர்மத்தை எதிர்த்து நின்று தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணினான். ஏன் சுவாமியே பல சமயங்கள்ல ஆயுதம் எடுத்து துஷ்டாலெல்லாம் ராட்சசாலாம் நிகிரகம் பண்ணியிருக்கார். சிவபராக்கிரமம், விஷ்ணு பராக்கிரமம் நிறைய கேள்விப்படுறோம். இவருக்கு என்ன ஏதாவது சண்டை போடுறதுக்கு எல்லாம் கைதை ஏதாவது கத்திக்கப்படாலாம் வச்சுட்டு இருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. அவர் அடிப்படையில் ஒரு சன்னியாசி. சன்னியாசி எப்படி இருக்கணும்? பூத தயை ரொம்ப முக்கியம் சரியா?
சன்னியாச ஆசிரம ஸ்வீகாரம் பண்ணும்போது சத்தியப்பிரமாணம் பண்ணிக்கணும். என்னால உலகத்துல எந்த ஜீவனுக்கும் எந்த ஹிம்சையும் ஏற்படாது, நான் யாருக்கும் எந்த ஹிம்சையும் மனசுனாலேயோ வாக்குனாலேயோ சரீரத்தினாலேயோ எந்த விதமான ஹிம்சையும் நான் பண்ண மாட்டேன். அபயம்னு சொல்றது, எல்லா பூதங்களுக்கும் நான் அபயத்தை கொடு கொடுக்குறேன் எல்லா ஜீவராசிகளுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள்லாம் இது பண்ணிட்டு ஏதாவது சிரமம்னு வந்ததுனாக்கா என்ன நான் தியாகம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தியாக புத்தி இருந்தால் மாத்திரம்தான் சன்னியாசம்லாம் வாங்கிக்க முடியும். அப்படி வாழ்ந்து கட்டினார். வெறும்ன சன்னியாசின்னு அப்படியே பேருக்கு ஏதாவது காஷாய தண்டத்தை மாத்திரம் தெரிச்சுட்டு அப்படியெல்லாம் போயிடல. காபாலிகாலாம் ஆதிசங்கரரை இது பண்ணின போது தன்னுடைய சரீரத்தை தியாகம் பண்றதுக்கு தான் ரெடியா இருந்தார். நரபலி கொடுக்கறதுக்காக வந்தா உத்தமமான சன்னியாசிகளை பலி கொடுத்தாக்க காபாலிகாலுக்கு அந்த சில சித்திகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயம் இருந்ததுனால உங்களை பிடிச்சின்னு வந்துட்டா என்னப்பா பண்ண போறேன் அப்படின்னு கேட்டார். பலி கொடுக்க போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம்ட்டார் அவர். இந்த சரீரத்தினால யாருக்குமே எந்த பிரயோஜனமும் கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், வெறும்னா சும்மா தெரிஞ்சுட்டு இருந்தேன். யாரு? ஆதிசங்கரர் சொல்றாரு, இதை பலி கொடுத்து உனக்கு ஏதோ பிரயோஜனம் ஏற்படுறது அப்படின்னாக்கா அந்த விதத்திலேயாவது என் சரீரம் ஏதோ பிரயோஜனப்படுறதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் தன்னுடைய சரீரத்தை பத்தி நினைக்கவே இல்லை. சரீர சுகத்தை பத்தியோ அல்லது சரீரமே போகக்கூடிய ஸ்திதி வந்த போது கூட அவர் அதை பத்தி பெருசா சிந்தனை பண்ணார். புரியுறதா? அதே மாதிரிதான் அவரை ஆஹ் என்ன சொல்றது, சரீரத்தையே எரிக்க முடியாத சூழ்நிலைகள்லாம் வந்து அதான் சங்கர விஜயத்துல நிறைய வரும் ஆதிச பகவத் பாதாவுடைய கதையில. அதை பத்தியும் அவர் கவலைப்படாரு. அப்படியே பேசாம பரகாய பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி அப்படியே சாம படுத்துட்டு இருந்தார். எரிஞ்சுட்டு இருக்கிற சிதையில இருந்து அவருடைய சிஷ்யர் தான் வந்து அவருடைய சரீரத்தை இழுத்து காப்பாத்தினாரே ஒழிய, சரீரத்துக்கு வா குருவனுடைய சரீரம் போயிடக்கூடாது அப்படின்னு காப்பாத்தினாரே ஒழிய தன் சரீரம் போகக்கூடாதுன்னு இவர் நினைக்கவே இல்லை. ஒரு சின்ன அம்சத்துல கூட தன்னுடைய சுயநலம் அப்படிங்கிறதோ ஆஹ் அப்படிங்கிறதையோ வேற விஷயத்தையோ முன்னிறுத்தவே இல்லை. அவர் லோகக்ஷேமம் லோகக்ஷேமார்த்தம் அப்படிங்கிறத மாத்திரம்தான் நினைச்சார். அந்த விதத்துல ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எழுபத் எழுபத்தி ரெண்டு துர்மதம் இருந்தது. துர்மதம்னா என்னது? ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்னா புரிஞ்சுக்கோ. சாருவாகம்னு ஒண்ணு உண்டு. சாருன்னா அழகு, சரியா? வாகம்னா பேசுறது, அழகா பேசுவாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா பேசுவாங்க. அப்படியே பேசி பேசி பாதாளத்துக்கே அனு அனுப்பிச்சுட்டு இருக்கிற மாதிரி, அனுப்பிச்சு விடுற மாதிரி. ஆஹ் ரொம்ப சுருங்க சொல்லணும் அப்படின்னாக்கா கண்டதே காட்சி கொண்டதே கோலம். எப்படி நினைக்கிறோமோ அப்படியே வாழறது. இன்னிய வெஸ்டர்ன் கல்ச்சர் என்னமோ அதுதான் சாருவாகம்னு கிட்டத்தட்ட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை அப்பவே இருந்தது. எதா பேசணும்னு நினைக்கிறேன் என்ன பேசணும், சாப்பிடணும்னு நினைக்கிறேன் நான் சாப்பிடுவேன், எதை செய்யணும், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ செஞ்சுக்கோ. நீ எதை அனுஷ்டானம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, வேதத்தை ஃபாலோ பண்ணணுங்கிற நிர்பந்தம் கிடையாது, எதுவுமே கிடையாது இப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கூட்டம் இருந்தது. இந்த மாதிரி இது வந்து ரொம்ப லோ லெவல். எனக்கு வே இதை தவிர வேற சிந்தனையே கிடையாது. இதுலேருந்து ஆரம்பிச்சு வேதத்தை ஃபாலோ பண்றதுனாலேயே ஒருத்தன் வந்து சூப்பர்னு சொல்லிட முடியாது. அதுலேயே வரட்டு வேதாந்தம்லாம் இருக்கு, சரியா? வேதத்துல ஒரு கர்மாவை மாத்திரம்தான் அனுஷ்டானம் பண்ணுவா, அதுல ஞானமும் ஒன்றும் கிடையாது.
அப்படிங்கிறது கூட ஒண்ணு கிடையாது. கர்மானுஷ்டானங்களே நமக்கு பலனை கொடுத்துடும் அப்படிங்கிற மாதிரி மாதிரியான சித்தாந்தங்கள்லாம் உண்டு. இதுக்கு பூர்வ மீமாம்சைன்னு பேர். கர்மாவை மாத்திரம்தான் எடுத்துக்கிறது மீமாம்சைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது மீமாம்சைங்கிறதுனா அது அதனோட அடி அடிப்படையை புரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷங்கள் ஆகும். அவ்வளோ பெரிய சித்தாந்தம். பூர்ணமா அனுஷ்டானம் பண்ணுவாங்க, சரீரத்தை வருத்தின்னு அப்படி அனுஷ்டானம் பண்ணுவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் அதிஷ்டானமா பரமேஸ்வரன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. அது பூர்வ மீமாம்சைன்னு பேரு. அந்த சாருவாகம் முன்னாடி சொன்ன இல்லையா, சாருவாகங்கிற மதத்துல இருந்து மீமாம்சை வரைக்கும் எல்லா பக்கம் எழுபத்தி ரெண்டு துர்மதங்கள் இருக்கு. இத்தனையும் கண்டிக்க வேண்டியிருந்தது. கண்டிக்கிறதுனா என்ன, போய் சண்டை போட முடியாது. தன்னுடைய தபோபலத்தினாலையும் தன்னுடைய அனுஷ்டானத்தினாலையும் ஆஹ் தான் வேதத்து மேல வச்சுட்டு இருக்கிற விசுவாசத்தினால கர்மானுஷ்டானமும் பண்ண முடியாது. அவரால் சன்னியாசியா போயிட்டார். ஏன்னா அதை யாகம் பண்ண முடியுமா? சத்ரு சம்ஹார ஹோமம் இல்ல பிரத்யங்கிரா ஹோமம் அப்படின்னு ஏதாவது பண்ண முடியுமா? அதுவும் பண்ண முடியாது. சுவாமி விஷயம் தான், ஆனா அவரால் அதெல்லாம் செய்ய முடியாது சன்னியாசியா போனதுனால. பேச்சு சரி, பேச்சே பேசி பேசியே ஒருத்தனை சரி கட்டிடலாம் உட்காருப்பா வாதம் பண்றேன் ஏன் நானா பாத்துருவோம் அப்படின்னாக்கா வாதத்துல ஜெயிக்கிறதுனால மாத்திரம் ஒருத்தன் வந்து ஜெயிச்சுட்டான்னு சொல்லிட முடியாது இல்லையா? ஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதம்லாம் பண்ணினார். தபஸ்வி அவர். அந்த வாதத்துக்கு பின்னாடி பரம சிவபக்தி இருந்தது. அதனால எதிர்த்து வர்றவங்க நடுங்கின்னு இருந்தான். புரிஞ்சுதா? சமணர்களை கூட கழுவேத்தும் போது நீ போய் செத்து போன்னு சொல்லலை, அவனா போயிட்டான். சை சைவனா மாதிரி நன்னா வாழுன்னு தான் சொன்னார். இன்னும் புரியல போயிட்டான். என்ன அவரை யுத்தம் பண்ணாரா ஞானசம்பந்தர்? சின்ன குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை அது. நீங்கெல்லாம் விளையாட்டுக்கு வில்லம்புலாம் விடுறல, அது கூட விட்டதில்லை அவரெல்லாம். தன்னுடைய அம்பாள் தனக்கு கொடுத்த ஞானம் எல்லாத்துக்கும் மேலான சிவபக்தி, இதெல்லாம் வச்சுட்டு பல பேரை எதிர்கொண்டு ஜெயிச்ச சாதாரண காரியங்கள் ஞானசம்பந்தர் பண்ணின காரியங்கள்லாம். இந்த மாதிரி ஆஹ் ஆஹ் பகவத் பாதாள்லாம் அந்த காலத்துல இருந்தபோது எந்த விதமான வெப்பன்ஸும் இல்லாமல், ஆயுத பலம் இல்லாமல், புத்தி சக்தி, வேதம் மேல இருக்கிற விசுவாசம் எல்லாத்துக்கும் மேல இருக்கும் ஆஹ் அவளுக்கு இருந்த பரம உத்தமமான சிவபக்தி. இதனால எல்லாரையும் பேசி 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 வாதம் வாதமும் பண்ணினார், நிறைய பண்ணினார். வாதம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாதம் பண்ணதுனால மாத்திரம் ஜெயிக்கல, வாழ்ந்து காட்டினதால ஜெயிச்சார். ஒரு ஒரு இடத்துலையும் போய் தன்னுடைய தபசு போறார் அப்படின்னாக்கா அப்படியே அந்த யதா விரக்ஷஸ்ய சம்புஷ்பிதஸ்ய ரூரா கந்தோவாதி வேத சொல்றது இல்லையா, வாசனா புஷ்பத்தினுடைய விபவமானது தன்னை தானே இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் ரொம்ப வாசனையா இருக்கேன்னு எந்த புஷ்பமா சொல்றதா, மல்லியோ முல்லையோ வெள்ளாமிச்சு வேறோ இதுவோ எங்கெங்கேருந்தோ அந்த வாசனை வருது இல்லையா, அந்த மாதிரி இவாளுடைய தபோபலமானது போகும்போதே எல்லா ஜனங்களுக்கும் சகல லோகத்துக்கும் க்ஷேமத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு இதுல இருந்து அஹிம்சை மூலமா எந்த விதமான ஆயுதமும் ஏந்தாமல், எந்த விதமான யுத்தத்தையும் நடத்தாமல் தன்னுடைய தபோபலத்தினால இவ்வளோ பெரிய விஷயத்த அவர் ஸ்தாபனம் பண்ணி கொடுத்ததுனாலதான் இன்னைக்கெல்லாம் நம்மளாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கோம். வசந்த உற்சவம்னு ஒன்று பார்க்குறோம், கார்த்திகை உற்சவம்னு ஒன்று பார்க்குறோம், ஆருத்ரா தரிசன உற்சவம் பார்க்குறோம், மதுரையில் சைத்திரோத்சவம் நடக்கிறது, ஒவ்வொரு கோயில்கள்லையும் உற்சவம் நடக்கிறது, எத்தனையோ நடக்கிறதுனாக்கா இவாள்லாம் கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு நம்ம சௌக்கியமா சுவாமி பார்த்துட்டு இருக்கோம். இல்லைன்னா கோயில்களும் இருந்திருக்காது. இந்த மாதிரியான பூஜா வழிமுறைகள், பக்தினா என்னன்னே தெரியாம போயிருந்திருக்கும். வேதாந்திக்கு வேதாந்தியா இருந்தார், வைராகியத்துக்கு வைராகியசாலியா இருந்தார். சரியா? அத்வைதம் அவருடைய சித்தாந்தமே, அதை ஸ்தாபனம் பண்றதுக்காக தான் அவர் அவதாரமே பண்ணினார். ஒரு பையன் கிட்ட போக முடியாது, பேர்பட்ட பூர்ணமான அத்வைத ஞானம். சரியா? பக்தினா அவரை மாதிரி பண்ணினதும் கிடையாது, இல்லை வெளியில தெரியாது. ஸ்தோத்திரங்களை பார்த்தது இப்போ சௌந்தரிய லஹரி, சிவானந்த லஹரி, சிவானந்த லஹரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு சமமான ஒரு சிவனுடைய ஸ்தோத்திரத்தை இன்னி வரைக்கும் அதுக்கு முன்னாடி யாரும் பண்ணல, அதுக்கப்புறமும் யாரும் பண்ணல. சுவாமியை நினைச்சு உருகி இருப்பாரு. இவ்வளவு விஷயங்கள், விஷயம் சொல்றது மாத்திரம் இல்லை, அதுல உள்ள அந்த பாண்டித்யம், காவிய நட, என்ன ஒரு ஒரு விஷயத்தையும் பேசினா பேசிட்டே இருக்கலாம். பேர்பட்ட ஒரு உத்தமமான வாழ்க்கை வாழ்ந்து சின்ன வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, பதினாறு வயசுலேயே போறதா இருந்தார். கைலாசத்துல போய் ஐக்கியமாறதா இருந்தார், போயிட்டார். ஓ வியாசாச்சாரியால் அவரை பார்த்து எல்லாம் இன்னும் இன்னும் பதினாறு வயசு நீ என்ன வாழ்ந்து பூமண்டலத்திலிருந்து நிறைய தர்மம்லாம் ஸ்தாபனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பதினாறு வயசை அவர் இது பண்ணி கொடுத்து சுவாமியினுடைய கிருபையினால, சிவகிருபையினால திரும்ப வந்து நிறைய துர்மதங்கள்லாம் கண்டனம் பண்ணி வாழ்வாங்கு வாழ்ந்து வைராகியசாலியா இருந்து ஜெயிச்சு காமிச்சிருக்காரு அவர்லாம். புரியுறதா? அவரை மாதிரியான பூர்ண வைராகியம்லாம் நமக்கு வந்து லபிக்குமான்னு தெரியாது. ஆனா பிரதி சம்வத்சரத்துலையும் இந்த மாதிரி ஒரு தினத்திலேயாவது அவருடைய இதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கிறதுனால நமக்கும் பூர்ணமான ஞானம், பூர்ணமான சிவபக்தி இத்தியாதி சத்குணங்கள்லாம் உண்டாகும். முதல்ல சாந்தம் ஏற்படணும். தெரிஞ்சுதா? ரஜோகுணத்தினால ஒரு ச விஷயத்தை சாதிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவெல்லாம் நமக்கு சொல்லித்தரவே இல்லை. பரம சாந்த ஸ்வரூபியாவே இருந்து தபோபலத்தினாலே எல்லாத்தையும் ஜெயிச்சு காட்டினார். புரியுறதா? பேர்பட்ட உத்தமமான ஒரு பகவத் பாதாருடைய அவதார தினம் இன்னைக்கு இந்த சங்கர ஜெயந்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். வைசாக சுத்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். வைசாக மாசம் ஆரம்பிச்சிருச்சு. சித்திர மாசம் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய மாசம் வைசாக மாசம்னு பேர். அதனுடைய சுக்லபக்ஷ பஞ்சமி இன்னைக்கு தான். நட்சத்திரம்லாம் கணக்கு கிடையாது, பஞ்சமி சங்கர ஜெயந்தி. எப்படி ராமநவமிக்கெல்லாம் நவமின்னு சொல்றோமோ அந்த மாதிரி அந்த தினத்துல அவளை பூஜை பண்ணி அந்த ஸ்மரணையோட நாமெல்லாம் வாழ்ந்துட்டு மேல் மேல எல்லா விதமான ஸ்ரேயஸையும் அடையணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். நிறைய சொல்லலாம் பகவத் பாதாளை பத்தி, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆஹ் தன்னுடைய சத்ருக்கு கூட அவர் விநாசத்தை நினைக்கல, வேடணும் அப்படின்லாம் யாருமே நினைக்கவே இல்லை. அமரசிம்மன் இருந்தான் சரியாவெல்லாம் வாதம் பண்ணி ஜெயிச்சவா. அமரசிம்மன் வந்து பகவத் பாதாள்கிட்ட வாதத்துல தோத்து போனவன். அவன் தன்னுடைய கிரந்தங்கள், அவன் வந்து ஜெயினன் அடிப்படையில் அமரசிம்மன் நிறைய கிரந்தங்கள் எழுதியிருக்கான், கூறப்பட்ட கிரந்தம் எழுதி வச்சிருக்கான், அபாரமான பாண்டித்யம். வாதத்துல வாதத்துல தோத்து போனப்புறம் இவர் தன்னுடைய இடத்துக்கு வந்துட்டார், ஆசிரமத்துக்கு வந்துட்டார். யாரோ வந்து அவர்கிட்ட சொல்றார் பகவத் பாதாள்கிட்ட, அமரசிம்மன் வந்து உங்கள்கிட்ட தோத்து போனதுனால மனசு உடைஞ்சு போய் அவன் எழுதின கிரந்தங்கள்லாம் நெருப்புல போட்டு சாம்பலாகிட்டு இருக்கான் சாம்பலாக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இந்த காலத்துலலாம் ஓலைச்சுவடி தான், தாளபத்திரம் தானே. உடு ஆரம்ப சந்தோஷம் நம்மளாம் என்ன பண்ணோம், வேண்டாம் அவனுக்கு எல்லாத்தையும் இது பண்ணிக்கோ, உன்னுடைய இதுவே இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கும் இல்லையா, வாது இந்த மாதிரி தோத்து போயிட்டான் அப்படின்னாக்கா நினைக்கல அவர். இப்படியா பண்றான் அப்படின்னு சொல்லி குடுன்னு ஓடி போனார் அவங்ககிட்ட. அவன் கடைசியா ஒரே ஒரு சோடிய போடுறதுக்காக தான் முதல்ல கையை பிடிச்சி தடுத்து நிறுத்திட்டார். அமரசிம்மா, என்ன காரியம் பண்ற நீ, உன்னுடைய பாண்டித்யம் என்ன, நீ அதெல்லாம் ஏன் இப்படி அக்னியில போட்டு இது பண்ற அப்படின்னு, எதுவுமே நிக்கலை உங்கள்கிட்ட தோத்து போயிடுது அப்படின்னு. அது வேற விஷயம். சித்தாந்தத்தை நீ மாத்திக்க வேண்டியது உன்னுடைய கட்டாயம். அதனால உன்னுடைய பாண்டித்யத்துக்கு ஒரு குறைவும் இல்லையே, அதையே இந்த மாதிரிலாம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்றாவது மிஞ்சட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சிருந்தார். அந்த கிரந்தத்துக்கு பேர் தான் அமரகோஷம்னு பேர். இன்னி வரைக்கும் அதை படிச்சுட்டு இருக்கோம் நம்ம. உங்களுக்கு அடுத்த சம்ஸ்கிருதத்துல அதுதான் எடுக்க போறாரு, அமரகோஷம் அப்படிங்கிறது. நாமலிங்கானுசாசனம்னு பேர். எல்லாத்த பத்தியும் சொல்லியிருப்பாங்க. ஒரு விஷயம் அப்படின்னு சிவஹா அப்படின்னு எடுத்தாக்க பரியாய பதங்கள் சிவஹா மகேஸ்வரஹா சம்பு அப்படின்னு வந்துட்டே இருக்கும். ஒரு வஸ்துவுக்கு எத்தனை பேர்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா கேட்டகரைஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா. அமரம் இல்லாமல் இன்னொன்று இல்லை சம்ஸ்கிருதத்துல. அமரத்தை வாசிச்சாதான் அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியுங்கிற அளவுக்கு இன்னி வரைக்கும் நின்றுருக்கு அந்த கிரந்தம். சரியா? அந்த மாதிரி எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ உபகாரம். குமாரில பட்டர் இவரை எந்த அளவுக்கு ஆதிசங்கர பகவத் பாதால உயர்த்தி பேசுறோமோ அதே சமயத்துல அவருடைய காலத்துல அவருக்கு சீனியரா ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தார், குமாரில பட்டர்னு பேர். அவர் பல கிரந்தங்கள் எழுதியிருக்கார். பாட்ட தீபிகை தீபிகா அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. இன்னைக்கும் ரொம்ப பிரசித்தமான புஸ்தகம் அது. பூர்வ மீமாம்சைக்கெல்லாம் ரொம்ப உத்தமமான கிரந்தம் அது. புரியுதா? பூர்வ மீமாம்சைன்னா என்னது? வேதத்துல உண்டான கர்மாக்களை மாத்திரம் அனுஷ்டானம் பண்ணிட்டு அப்படியே இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு சித்தாந்தம். அதுல ரொம்ப கெட்டிக்காரர் அவர். அவரை தப்பிக்கவே முடியாது. அவருடைய சரித்திரத்தை ஆரம்பிச்சா போயிட்டே இருக்கும். அவரையும் கடைசி சமயத்துல ஆதிசங்கர பகவத் பாதால் தான் சந்திச்சு அவர் அந்த சமயத்துல வாதம் பண்ணி அத்வைத்தியா மாத்தினார் அப்படின்னு.
சரியா? அந்த மாதிரி பல பல உத்தமமான காரியங்கள்லாம் பண்ணியிருக்கார். எல்லாமே தெரியும். திரும்ப திரும்ப இந்த அஹிம்சா விஷயத்தை ஏன் முன்னிலைப்படுத்தி சொல்றேன் அப்படின்னாக்கா, அவருக்கு இன்னும் இன்னொரு மார்க்கம் தெரியாத கையால் ஆகாத ஆசாமி கிடையாது. நினைச்சா என்ன வேணா பண்ணுவார். ஒரு அஸ்திர சஸ்திரங்களோட பிரயோகம் பண்ணி துவம்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு மகா சாமர்த்தியசாலி. ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்ற பாருங்க. அவர் முதல் முதலா மண்டன மிஸ்ரர் மாஹிஷ்மதி நகரத்துல சந்திக்கிறதுக்காக போன போது குமாரில பட்டருடைய பிரதம சிஷ்யர் மண்டன மிஸ்ரர். பட்டர் குமாரில பட்டர் மகாவித்வான், அவரையே இவர் ஜெயிச்சுட்டார். பட்டர் என்ன சொன்னார், நீங்க என்ன ஜெயிச்சா போறாது, என்கிட்ட படிச்ச ஒரு சிஷ்யா இருக்கான், மகாவித்வான், அவன் அவன் ஊறப்பட்ட சிஷ்யால் இருக்கான், இங்க அவன் பேர் மண்டன மிஸ்ரன்னு பேர், பிரம்மாவுடைய அவதாரம், அவன் பிரம்மாவுக்கு சமமான யோகிதை உள்ளவர். அவருடைய மனைவி பேர் சரசவாணின்னு பேர். அவன் மாஹிஷ்மதி நகரத்துல இருக்கார். அவரை போய் நீங்க வாதத்துல ஜெயிச்சா அத்வைதத்துக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும் அப்படின்னு அவரே வழி சொல்லி கொடுக்குறார் தன்னுடைய சிஷ்யனை ஜெயிக்கிறதுக்கு. அப்போ மண்டன மிஸ்ரருடைய வீட்டுக்கு அவர் போகும்போது அந்த காலத்துல நம்மளுடைய தேசம் எப்படி இருந்ததுங்கிறதையும் நீங்க இந்த இடத்துல கவனிக்கணும். அந்த ஊர்ல நுழையும் போது ஒரு நதியை தாண்டுறார் ஆதிசங்கர பகவத் பாதர். அப்போ அதுல பாத்திரம் தேய்ச்சிட்டு துணி துவைச்சுட்டு இருக்கக்கூடிய வண்ணான், வண்ணானுடைய வீட்டு பெண்கள் போல ஏதோ சுத்தம் பண்ணிட்டு இருந்தார் கரையில் நதியில உட்கார்ந்து. ஒரு சாமான்யமா கேட்டார் அவர்கிட்ட, அவள்கிட்டலாம் போய் மண்டன மிஸ்ரருடைய வீடு எங்க இருக்கு, எப்படி போகணும் அப்படின்னு கேட்டார். உத்தமமான சம்ஸ்கிருதத்துல பதில் சொன்னான் அவள். எந்த வீட்டினுடைய வாசல்ல கிளிகள்லாம் ஒன்னோட ஒண்ணு வேதாந்தத்தை பத்தி விசாரம் பண்ணின்னு பாஷ்ய விசாரம் பண்ணின்னு இருக்குமோ அது மண்டன மிஸ்ரருடைய வீடு அப்படின்னு ஒரு சம்ஸ்கிருதத்துல ஒரு ஸ்லோக ரூபமா பதில் சொன்னாலும் பாத்திரம் தேய்க்கிற ஸ்திரீகள் அப்படின்னா ஒரு கால அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே இந்த மாதிரி வேதாந்த விஷயங்களையும் சம்ஸ்கிருத விஷயங்களையும் கத்துண்டு எவ்வளவு பாண்டித்யத்தோட பண்டிதாளா இருந்திருக்கான்னு பார்க்கணும். வேத பாடசாலையில படிச்சோ இல்லை தனியா ஒரு இடத்துல டாக்டரேட் பண்ணியோ யோகிதையை சம்பாதிக்கலடா, பாத்திரம் தேய்க்கிறவ கூட அப்படி இருந்திருக்காங்க பழங்காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆதிசங்கர காலத்துல. சரி, படிச்சாலே படி வர மாட்டேங்குது இப்போ நமக்கு, அப்படி இருக்கு இல்லையா? அப்படி அவர் அவ சொல்றது கேட்டு இவரே ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த வீட்டுக்கு போனார். போனா உள்ள சிராத்தம் நடந்துட்டு இருக்கு. மண்டன மிஸ்ரா இன்னைக்கு சிராத்தம் பண்ணிட்டு இருந்தார் அவருடைய அப்பாவுக்காக. அந்த சிராத்தத்தை பிராமணால் யார் தெரியுமா சிராத்தம் சாப்பிட வந்தவா? ஜெய்மினி ஒருத்தர். ஜெய்மினிங்கிறவர் பரம நடராஜா பக்தர். சாமவேதத்தை அவர் தான் கொண்டு வந்தவர். ஜெய்மினி சாக்கானே ஒன்று இருக்கு, அவர் தான் கொண்டு வரல. சாமவேத ஒரு சாக்கை சாக்கையை அவர் இது பண்ணினார். அவரும் பூர்வமயமானவர்.
பூர்வ மீமாம்சையில அப்படி வேதத்தை மாத்திரமே அனுஷ்டானம் பண்றது, பரதத்துவமே ஒண்ணு கிடையாது அப்படின்னு அப்படிங்கிற சித்தாந்தத்துல ரொம்ப முழுமையா இருந்தவர் பெரிய மகர்ஷி. அவர் சாமானிய கேரக்டர்லாம் கிடையாது, உத்தமமான மகர்ஷி அவர். இப்படி இருந்தும் கூட பெரிய தபஸ்வியா இருந்தும் பல காலம் தபஸ் பண்ணியும் கூட பூர்வ மீமாம்சையில மகா கெட்டிக்காரரா இருந்தும் கூட திருப்தி ஏற்படலை. ஏதோ விஷயம் நமக்கு வந்து குறை இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது அவர் என்னன்னு பிடிபடலை. அப்படியே இருந்து எவ்வளவு படிச்சோம், எவ்வளவு புராணம் பண்ணியும் பூர்வ மீமாம்சை கரைச்சி குடிச்சோம், அதுல கரை கண்டும் கூட மனசு அமைதி இல்லாம இருக்கு. இதுதான் வேத பொருள் அப்படிங்கிற விஷயத்த பூர்வம் அப்ப வந்து நடராஜ வேதபாத ஸ்தவம்னு ஒண்ணு பண்ணி அவர் வந்து ஆஹ் திருப்தி அடைஞ்சார் சொல்ல இன்னைக்கும் சபைக்கு பின்னாடி ஜெய்மினிக்கு ஒரு சன்னதியே இருக்கும். அந்த ஜெய்மினி மகரிஷி ஆஹ் மிஸ்ரர் பண்ற ஸ்ராத்தத்துல அவரை பிராமணரா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு மண்டன மிஸ்ரர் பேர் பட்டவரா இருப்பார். போயிடுவாரா? சிராத்த போஜனம் பண்றது ஜெய்மினி மகரிஷி வருவாரா? பேர்பட்ட யோகிதாம்சத்தோட இருந்தது. அவர் வாசல போய் நின்ன உடனே சிராத்த மந்திரம் கேட்கறது பகவத் பாதாளுக்கு. எப்படி உள்ள போறதுன்னு தெரியல. தெரியலன்னா என்ன, அதாவது கதவை தட்டப்படாது, அதை உடச்சின்னு போக முடியாது, அப்படியே மாய ரூபமாலாம் உள்ள போக முடியாது. ஆனால் தன்னுடைய விஷயம் என்னங்கிறது மண்டன மிஸ்ரருக்கு புரிய வைக்கணும், உள்ள போயே ஆகணும், இந்த சமயத்திலே போயே ஆகணும் தீர்மானம் பண்ணிட்டார் அவர். ஒரு சின்ன ஒரு மந்திரத்தை உச்சாரணம் பண்ணார். பிரம்மாண்டமா ஒரு தென்னை மரம் மண்டன மிஸ்ரர் வீட்டுக்குள்ள முத்தத்துல சிராத்தம் பண்ண இடத்துல, பழைய நாள்ல வீடுலாம் பிரம்மாண்டமா இருக்கும், வீட்டுக்குள்ள எவ்வளவு இருக்கும். அந்த தென்னை மரத்தை பார்த்து ஒரு மந்திரத்தை சொன்னார். அந்த மரம் ஃபுல்லா இப்படி வளைஞ்சுது, தென்னை மட்டை ஒன்று. ஒரு வீட்டுக்கு வெளியில இருந்தார், வீட்டுக்குள்ள இருக்கிற தென்னை மரத்தினோட மட்டை இப்படி வளையாது, அதை பிடிச்சிருந்தாரு. இன்னொரு மந்திரத்தை சொன்னாரு, நேரம் அந்த பக்கமா போய் வீட்டு முத்தத்துல சிராத்தம் பண்ற இடத்துல அதே மட்டை இவர் இறக்கி விட்டு நேரம் போய் நிக்கிறாரு. மண்டன மிஸ்ரர் சிராத்தம் பண்ணும்போது அவன்டா அவன் சிராத்தம் பண்ணும்போது வந்து ஒரு சன்னியாசி வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காத அவளுக்கு சன்னியாசியை கண்டாங்க. யாரு? இந்த பூர்வ மீமாம் மீமாம்சகாளுக்கெல்லாம். அதுவும் சிராத்தம் பண்ற சமயத்துல சன்னியாசி எல்லாம் பார்த்துட்டாக்க ரொம்ப கோபம் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கதை வேற விதமா போகும். அவர் கோபப்படுற மாதிரி ஒரு சாந்தமா பதில் சொல்ற மாதிரி அவர் ஆக்கி எல்லாம் மேற்கொண்டு வாத பிரதிவாதங்கள்லாம் போகிற மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா அந்த கதை போயிட்டே இருக்கும். சொல்ல ஆரம்பிச்சா நமக்கு சொல்லிட்டே இருக்கலாம். இதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரியான விஷயங்களை எவ்வளோ லகுவாகவும் சாஸ்திரோக்தமாகவும் இப்படியே எனக்கு பண்ண தெரியும் அப்படிங்கிறத முதல்ல அவனுக்கு புரிய வச்சு அதுல அகங்காரம் இல்லாத தன்மையோடும் இருந்து காமிச்சார். புரியுதா? இந்த மாதிரி காபாலிகாலை எதிர்கொள்றதோ, அந்த சமயத்துல டக்குன்னு மறைஞ்சு போறதோ, இல்லது அவனுக்கு எதிராக அவனை அப்படியே ஸ்தம்பிக்க வைக்கிறதோ அவருக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது பகவத் பாதாளுக்கு. ஆனாலும் தான் தன்னுடைய நிலையிலிருந்து மாற இருந்து இந்த லோகத்தை முழுக்க அவெல்லாம் இன்னைக்கும் இருந்து சம்ரட்சணம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். எல்லாரும் விட ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் சிவனுடைய கிருபை அவெல்லாம் சிவன் பிரசாதமா அவதாரம் பண்ணி.
போனாக்கா அந்த காலடியில பிறந்தார் அவர். காலடியில பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆரியாம்பா குரு அப்படிங்கிறவா திருப்பூர்ல இருக்கக்கூடிய விஷாஜலேஸ்வர் அந்த அந்த சுவாமியை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிருக்காங்க, குழந்தை இதுவாகணும் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி அவருடைய பிரசாதத்தினால சிவ பிரசாதம் உண்டானவர் பகவத் பாதார். சிவனுடைய அவதாரம், சிவனுடைய அம்சம், அவரே வந்து இறங்கினார் அப்படின்னு சொல்றது எல்லாமே உபச்சாரம். நல்லா புரிஞ்சுக்கணும், சுவாமிக்கு சாமியம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இப்படிதான் ரிக்வேதத்துல சொல் தெரிஞ்சுதா? சுவாமி வந்து சமான ரஹிதர், அவருக்கு சமமா இன்னொன்னு உண்டு அப்படின்னாக்கா அவரே தான் அங்க இருக்கார். புரிஞ்சுதா? அதனால இன்னைக்கு தான் சாமி, இன்னைக்கும் சாமிக்கு தன்னைத்தான் பூஜை அப்படிங்கிறதுலாம் உண்டு. சாமி ஒருத்தர் திரும்பி பார்க்கறாரு அப்படின்னு கோயிலில் பார்த்தா அண்ணாமலை வந்தாக்கா தன்னை தானே திரும்பி பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட் கோயிலேருந்து வரும்போது முதல்ல தன்னை பார்த்துன்னு தான் வருவார். கவனிச்சிருக்கீங்களா? நடராஜாட்ட வரும்போது முதல்ல தன்னை தானே பார்த்துன்னு தான் சன்னதியில் வருவார். அதாவது அது ஆத்ம தரிசனம்னு பேர். நம்மளாம் சாமான்யமா பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி துவஜஸ்தம்பத்துக்கிட்டையும் தன்னை பார்க்கறது அப்படிங்கிற அப்படிங்கிற சம்பிரதாயங்களாகவும் திருவுடல்ல ஒரு ஒரு சுத்துலையும் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்று அந்த மண்டபத்துக்கு நின்று முன்னாடி நின்று தன்னை பார்க்கறது அப்படிங்கிறதும் ஒன்று. எல்லாத்துக்கும் மேல மூணாவது சுத்துல வந்து மலையை பார்க்கறது அப்படிங்கிறது இன்னொரு சம்பிரதாயம். அப்ப ஏன் பிள்ளையார்ட்ட பார்க்கறாரு, அம்பாள்கிட்ட பார்க்கறாரு அப்படின்னா இதெல்லாம் தன்னுடைய விபூதிகள், அவருடைய சக்தி தான் எல்லாம். சரி, நான் இந்த கோவில் சம்பிரதாயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், புரியுறதா? அந்த மாதிரி மலையை தரிசனம் பண்றதுங்கிறது ஆத்ம தரிசனம். ஒரு விஷயத்தை அவர் பார்க்கறாரு அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் தனக்கு அப்புறம் தான் எல்லாமே. என்னக்கா அவர் சமான ரஹிதர், அவர் தனக்கு தனக்கு உவமை இல்லாதான் அப்படின்னு கூட சொல்லுவா பெரியவாள், திருக்குறள் அவங்க சொல்லப்பட்டு. அதனால அவருக்கு உபமானமும் கிடையாது, அவருக்கு வந்து மேலேயும் கிடையாது அப்படிங்கிறத எப்பவுமே புரிஞ்சுக்கணும். உத்தமமான சிவபக்தர் தன்னுடைய ஆஹ் வாழ்நாளில் வாழ்வாங்கு வாழ்ந்து உத்தமமான தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணதுனால அதே தர்மத்தை நாம் சாத்வீகமான முறையில இருந்துட்டு நல்லா அனுஷ்டானம் பண்ணி லோக லோகக்ஷேமத்துக்காக, அவர் எதுவும் தனக்காக பண்ணிக்கல, இதுதான் ரொம்ப முக்கியமா. அதனாலதான் இன்னைக்கும் அவளை பத்திலாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். வெறுமனே சாப்பிட்டு போயிட்டு இருந்தாக்கா அதெல்லாம் ஒரு விஷயமே இருந்திருக்காது. இன்னைக்கு ஒரு முக்கிய உத்தமமான கேரக்டர்னு நினைச்சா அவள்லாம் நினைச்சு பேசிட்டே இருந்திருக்க மாட்டோம். லோகக்ஷேமார்த்தம் வாழ்ந்ததுனால இப்ப நாமளே எதை நினைச்சு அத்தியனம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஏதாவது ஒன்று பண்ணணும், டாக்டரேட் வாங்கணும், அல்ல பிரைம் மினிஸ்டர் ஆகணும், அல்லது கவர்மெண்ட்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அத்தியனம் பண்ணிட்டு இருக்கோமா? கிடையாது. இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய அவாந்தர பிரயோஜனங்கள். அவாந்தர பிரயோஜனம்னா என்னது? உபரியா வரக்கூடிய விஷயங்கள். முதல்ல இது உன்னுடைய தர்மம், வேதாத்தியனம் பண்றது, அதை அனுஷ்டானம் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் நீ பிறக்கும் போதே இந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்றதுக்காக நீ பிறந்திருக்க, அதனால படிச்சுட்டு இருக்க, புரியுறதா? இதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே சுவாமியினுடைய பிரசாதம். அவர் என்ன கொடுக்குறாரோ அந்த எந்த வழியில போக சொல்றாரோ அந்த வழியில போயிட்டு இருக்கோங்கிறது தான் அங்கே விஷயமே ஒழிய வேற எதுக்காக கிடையாது. என்னன்னா மனசுல வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் எதுக்காக பிறந்தோமோ அந்த நோக்கத்தை கரெக்டாக இது பண்ணி கொடுத்ததுனால அதே முறையில நாமளாமும் நாம் எல்லாரும் வாழ்ந்து ஸ்ரேயஸ் அடையணும், அருணாச்சல கிருபை அடையணும் அப்படிங்கிறது தான் நாம் இன்னும் நின்று இங்கே வைக்கக்கூடிய பிரார்த்தனை. நம பார்வதி பதையே. கட்சியா உட்காரோம் சரியா? உபனிஷத்தை சர்ச்சையா சொல்லுவோம்.